இந்த IAS தேர்வு பெற்றது பிறகு ஒரு சின்ன ஒரு மாணவன் வந்து என்கிட்ட கேட்டாங்க, சார் நீங்கள் நிறைய வாசிப்பீங்க இல்லை சார்? ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் வாசிப்பேன். எப்படி தெரியும் அல்ல சார், உங்கள் தலையில் ஒரு முடி கூட இல்லை சார். இப்போ வாசிக்கும்போது நம்ம தலையில் நிறைய விஷயங்கள் ஏறும் என்ற ஒரு விஷயம் அவருக்கு தெரியும். அதனால தான் அவர் சொல்கிறாங்க, நீங்கள் படித்து வாசித்து வாசித்து நிறைய விஷயங்கள் உங்கள் உள்ளில் நீங்கள் வச்சுருக்கீங்க, அதால் முடிக்க தலையில் முடி வாழறதுக்கு இடம் இல்லை என்றது அவருக்கு தெரியும். அதனால் மட்டும்தான் அவர் அப்படி கேட்டாங்க. அதனால எனக்கு உங்களிடம் எனக்கு சொல்ல விரும்பின விஷயம் என்னென்னா, நீங்கள் தலை அனைவருக்கும் வணக்கம். காணொலி வாயிலாக இந்த புத்தக திருவிழாவுக்கு கலந்து கொள்ளும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, நம்ம ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, வருவாய் அலுவலர்கள், மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, இந்த விழாவுக்கு வருகை புரிந்துள்ள ராமநாதபுரம் முனிசிபாலிட்டி சேர்மேன் அவர்கள், வைஸ் சேர்மேன் அவர்கள், கூடுதல் ஆட்சியர் அவர்கள், ட்ரைனிங் கலெக்டர் அவர்களே, இந்த கூட்டத்துக்கு வருகை புரிந்துள்ள அனைத்து மக்கள் பிரதிநிதிகள் அவர்களே, அரசு அலுவலர்கள் அவர்கள் அனைவரையும் நான் இந்த விழாவுக்கு வருகை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வருக வருக என வரவேற்கிறேன். பொதுமக்கள் அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவரும் இந்த கூட்டத்துக்கு வந்து எங்களை சிறப்பித்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பார்க்கும்போது மேடைக்கு இந்த அரங்குக்கு உள்ளாரையும் வெளியிலுமாய் நிறைய மாணவர்கள் வந்த இந்த திருவிழாவில் கலந்து கொண்டாங்க. இந்த திருவிழாவை உங்களுக்காக உங்களை வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி சொல்ல நான் கடமை பெற்றுள்ளேன். இந்த விழா ஆர்கனைஸ் பண்ணுறதுல அது நம்ம அரசு மட்டுமாக இதை செய்ய முடியாதே, அதுக்கு உறுதுணையாக இருந்த நம்ம ராமநாதபுரத்தில் கலை இலக்கிய ஆர்வலர் சங்கம் அவர் தான் இதோட முக்கிய பங்கு அவர் வகிச்ச அந்த பங்கு எடுத்து அவரது சிறப்பாக நமக்கு உறுதுணையாய் நம்ம அரசு சேர்ந்து இணைந்து வேலை செஞ்சாங்க. அவருக்கு இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவிக்க விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, இங்கே நிறைய நிறைய பேர் சேர்ந்து இணைந்து வேலை செஞ்சதுனால மட்டும்தான் இன்னைக்கு இந்த ஒரு விழா சிறப்பாக நம்மளால் கொண்டாட முடிஞ்சது. அதுக்கு நீங்கள் அனைவருக்கும் இங்கே ஸ்டால் போட்டவரை இங்கே ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து எந்த கலர் போடணும், எங்கே இந்த தண்ணி பாட்டில் வச்சிடணும், ஸ்பீக்கர் எங்கே போடணும், அந்த இன்டர்நெட் வழியாக விஷயங்கள் மக்களிடம் கொண்டு போக வேணும். அதுக்காக எல்லாமே சின்ன சின்ன விஷயங்களிலிருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் ஒவ்வொருத்தரும் அவரோட கான்ட்ரிபியூஷன் இதில் கொடுத்ததுனால மட்டும்தான் இது இந்த அளவுக்கு சிறப்பாக செய்ய முடிஞ்சது. இது மட்டுமல்ல, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவரோட ஆணையின்படி புத்தக கண்காட்சி அனைத்து மாவட்டங்களிலும் இப்போல் நடந்து கொண்டிருக்கிறது. அது நம்ம அரசோட மிக முக்கியமான ஒரு திட்டம். அந்த ஒரு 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 தொலைநோக்கி, அந்த ஒரு விஷன், அந்த விஷனரி கவர்மெண்ட் என்று சொல்லும்போது அது எஜுகேஷன் என்ற கல்விக்காக, கல்விக்கு ஒத்துழைப்பு கொடுத்து, கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து, புத்தகங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து, வாசிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பயன்படுறதுனால அனைத்து மாவட்டங்களிலும் இப்போ புத்தக கண்காட்சி நடைபெறும். ஆனால் ராமநாதபுரத்தில் இது 5வது புத்தக திருவிழா. அதுக்கு காரணம் அதோட முக்கியத்துவம் ராம்நாடுக்கு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அதோட பழக்கம் இருக்குது, பண்பாடு இருக்குது. புத்தகங்கள் வாசிக்க வேண்டும் என்ற அந்த ஒரு நோக்கம், எண்ணம் ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கிறதுனால மட்டும்தான் இது 5வது புத்தக திருவிழாவாக நீங்கள் கொண்டாடுகிறீங்க. அதுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டியது அப்போ இருந்த, இப்போ நீங்கள் சொன்னீங்க, அந்த நந்தகுமார் சார் இருந்த டைமில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து நடத்திய அந்த ஒரு புத்தக திருவிழா அந்த அன்னைக்கு நீங்கள் நடத்ததுனால இன்னைக்கு எங்களுக்கு சிரமம் கம்மி. ஏன்னா எப்படி செய்ய வேணும் என்றது நீங்கள் அனைவருக்கும் உங்களுக்கு தெரியும். அதனால் எங்களுக்கு அது ரொம்ப சிம்பிளாக இருந்தது. அதனால் அவருக்கும் இப்போ நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். புத்தகங்கள் வாசிக்க வேணும் என்று எல்லாருமே சொல்லுவாங்க. நானும் அது ஒரு காலத்தில் நிறைய நான் படிச்சுட்டு இருந்தேன். இப்போது ஃபைலுகள் மட்டும்தான் நான் படிப்பேன்.
ஒரு காலத்தில் நிறைய படிச்சுட்டு இருந்த ஒரு காலம் இருந்தது. அது என்னோட வாழ்க்கையில் அது தங்கமான நாட்கள், my golden days. அந்த அளவுக்கு இப்போ படிக்க முடியுமா என்றது எனக்கு தெரியல. நான் இந்த IAS தேர்வு பெற்றது பிறகு ஒரு சின்ன ஒரு மாணவன் வந்து என்கிட்ட கேட்டாங்க, சார் நீங்கள் நிறைய வாசிப்பீங்க இல்லை சார்? ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் வாசிப்பேன். எப்படி தெரியும் அல்ல சார், உங்கள் தலையில் ஒரு முடி கூட இல்லை சார். இப்போ வாசிக்கும்போது நம்ம தலையில் நிறைய விஷயங்கள் ஏறும் என்ற ஒரு விஷயம் அவருக்கு தெரியும். அதனால தான் அவர் சொல்கிறாங்க, நீங்கள் படித்து வாசித்து வாசித்து நிறைய விஷயங்கள் உங்கள் உள்ளில் நீங்கள் வச்சுருக்கீங்க, அதால் முடிக்க தலையில் முடி வாழறதுக்கு இடம் இல்லை என்றது அவருக்கு தெரியும். அதனால் மட்டும்தான் அவர் அப்படி கேட்டாங்க. அதனால எனக்கு உங்களிடம் எனக்கு சொல்ல விரும்பின விஷயம் என்னென்னா, நீங்கள் தலையில் ஒரு மூடி கூட இருக்கக்கூடாத அந்த சூழ்நிலை வரைக்கும் நீங்கள் வாசிச்சுட்டே இருக்கணும் என்ற ஒரு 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 வாழ்த்துக்கள் உங்கள்கிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாவது விஷயம், இன்னொரு விஷயம் கூட சொல்லி நான் என்னோட பேச்சு முடிக்க விரும்புகிறேன். எத்தனை பேர் நம்ம இந்த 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 அரங்கில் இருக்கும் எத்தனை பேர் புத்தகங்கள் வாசிக்க பழக்கம் இருக்கு என்று நான் கேட்டால் எத்தனை பேருக்கு கையை தூக்க முடியும்? உண்மைதான் சொல்லணும், நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. ஆனா எத்தனை பேருக்கு அவரோட பையன் அல்லனா பொண்ணு, அவரோட சில்ட்ரன் மக்கள், அவரோட பசங்கள் அது புத்தகங்கள் வாசிக்கணும் என்ற விருப்பம் இருக்குன்னு கேட்டா எல்லாருமே கை தூக்கிடுவாங்க. எப்படி நான் புத்தகம் வாசிக்க ஆரம்பிச்சேன்னா, ஒரு வாட்டி என்னோட அம்மா அவர் ஒரு புத்தகம் எடுத்து என் கூட வாசிக்க ஆரம்பிச்சாங்க. என்னோட அம்மா வாசிக்கிறது பார்த்து பார்த்து தான் நானும் வாசிக்கணும் என்றது நானும் கற்றுக்கிட்டேன். இரவு நைட் டைம் ஈவினிங் டைமில் அப்பாவும் அவரோட வேலை எல்லாமே முடித்து வந்து, அது ஒரு நியூஸ் பேப்பராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு புக்காக இருக்கலாம், அதை எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிப்பாங்க நைட்டில். அது நான் பார்க்கும்போது என்னால் படிக்கிறதும் அப்போ என்னோட மனதில் என்ன, என்னோட அப்பா எல்லாமே வாழ்க்கையிலே அந்த அந்த உலகத்திலே பெரிய மனுஷன் யார் எனக்கு? என்னோட அப்பா தான், என்னோட அம்மா தான். அதனால அவர் வாசிக்கும்போது எனக்கு என்னோட மனதில் என்ன வரும், வாசிக்கிறதும் படிக்கிறதும் எல்லாமே முக்கியம் என்றது அந்த ஒரு எண்ணம் என்னோட மனதில் வந்தது. அதனால இந்த ஒரு புத்தக திருவிழா எதுக்காகன்னா, மாணவர்கள் அதிகமாக வந்தால் கூட இந்த புத்தக திருவிழா பெரியவருக்கு தான்.
இங்க இருக்கிற பெரியவர்கள் நீங்க வாசிக்க ஆரம்பிச்சால் உங்க தலைமுறையும் வாசிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால அந்த ஒரு பழக்கம் நீங்க அனைவரும் உங்க வாழ்க்கையில கொண்டு வர வேணும் என்ற ஒரு வேண்டுகோள் நான் வைக்க விரும்புகிறேன். இந்த ஒரு கூட்டத்துக்கு வருகை புரிந்த உங்க அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்ற ஒரு நிறைய நிறைய 10 நாள் இந்த ஒரு திருவிழா ஓடும். அதில் நடமாடும் அந்த லைப்ரரி நூலகம் 10ஆம் தேதியிலிருந்து ஒவ்வொரு ஊருக்கும் போக ஆரம்பிக்கும். நிறைய நீங்கள் எல்லாரும் அங்கே ட்ரெடிஷ்னல் அந்த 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 பாரம்பரிய உணவுகள் சாப்பிட்டுட்டு தான் போகணும். நீங்கள் எல்லாரும் ஸ்டால்கள் எல்லாமே பார்த்துட்டணும், என்னெல்லாம் இருக்குன்றது தெரிஞ்ச பிறகு தான் நீங்கள் போகணும். நீங்கள் அனைவரும் இது கொண்டாட வேண்டும். இந்த அனுபவம் உங்கள் மனதில் எப்பவுமே இருக்க வேணும் என்ற ஒரு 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 வேண்டுகோள், ஒரு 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 வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு நான் என்னோட பேச்சு முடிக்கிறேன். நன்றி.
நன்றி. நிகழ்ச்சியில் தொடர்ந்து மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலன் மற்றும் கதர் கிராம தொழில் வாரியத்துறை அமைச்சர் அவர்கள் அலுவலக பணியின் காரணமாக வர முடியாத சூழ்நிலையில்.